Hi friends, welcome to Pragya lifestyle. இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, இப்போ இந்த கோடை காலத்தில் நம்ம அனைவரும் விரும்பி சாப்பிடக்கூடிய தர்பூசணி ஜூஸ் எப்படி பண்ணுறதுன்னு தாங்க பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த தர்பூசணியில் பார்த்தீங்கன்னா ஏராளமான நார்ச்சத்துக்கள் இருக்குது. கோடை கால வெயிலுக்கு இது ஒரு வரப்பிரசாதம் அப்படின்னு கூட சொல்லலாங்க. இப்போ இந்த ஜூஸ் எப்படி பண்ணுறதுன்னு வாங்க பார்க்கலாம். இந்த தர்பூசணியை தோல் சீவி சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். முதல்ல தர்பூசணியை வந்து சேர்த்துக்கலாம். கட் பண்ணி இது மாதிரி சின்ன சின்னதாக சேர்த்துக்கோங்க. கட் பண்ண தர்பூசணியை சேர்த்தாச்சு. இது கூட கொஞ்சமாக இஞ்சி சேர்க்க போகிறோம். பாருங்கள், இந்த அளவுக்கு இஞ்சி சேர்த்துக்கலாம். அடுத்ததாக தேவையான அளவு சர்க்கரை. தேவையான அளவு சர்க்கரை சேர்த்தாச்சு. இப்போ கொஞ்சமாக ஐஸ் க்யூப் சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி ஐஸ் க்யூப்ஸ் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இதெல்லாத்தையும் அரைச்சி எடுத்துக்கலாம். அரைச்சி எடுத்தாச்சு. இதை வடிகட்டிக்கலாம். இப்போ வடிகட்டி எடுத்தாச்சு. இதை ஒரு டம்ளருக்கு மாற்றிக்கலாம். அவ்வளோதாங்க, தர்பூசணி ஜூஸ் ரெடி ஆயிருச்சு. பாருங்கள், இப்போ தர்பூசணி ஜூஸ் வந்து ரெடி ஆயிருச்சு. இது வந்து எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒன்று தாங்க. நம்ம கொஞ்சம் அடிஷ்னலாக இஞ்சி மட்டும் சேர்த்து பண்ணியிருக்கிறோம். அவ்வளோதாங்க வித்தியாசம். இந்த ஃப்ரூட்டெல்லாம் வந்து நம்ம அப்படி ஜூஸாக எடுக்கிறத விட அப்படியே சாப்பிடும் பொழுது தான் இதோட ஃபைபர் கண்டென்ட் எல்லாம் நம்மளுக்கு முழுசாக கிடைக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Pragya lifestyle சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட வர பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். Thank you.